செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகாவில் உள்ள கீழவெளம் திருக்கழுக்குன்றம் பிரதான சாலையில் 4 அடி மின்கம்பம் சாலைக்கு இடையூறாக இருந்ததால் இருசக்கர வாகனத்தில் சென்ற 25 வயதுமிக்க வாலிபர் கம்பத்தில் மோதி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்விடத்தில் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவதால் இத்தகவலை அறிந்த நமது ANTV செய்தியாளர் பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார்.
கருமொழி திருக்கழுக்குன்றம் டு நெடுஞ்சாலையில் ஒரு 4-5 கம்பம் ஒரு 5 அடி ரோட்டில் உள்ளே இருக்குது. இதால் அடிக்கடிக்கு விபத்து நடக்குது. இப்போ கூட சமீபத்தில் 2 பேர் இறந்துட்டாங்க இந்த கம்பத்தில் முட்டி. இபி ஆஃபீஸுக்கும் நெடுஞ்சாலைத்துறை, கலெக்டர் ஆஃபீஸு இதெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் எதுக்கும் இதுக்கான ஸ்டெப்பு எதுவும் எடுக்கலைங்க. இந்த கம்பத்தெல்லாம் கொஞ்சம் ரோட்லேருந்து கொஞ்சம் அப்புறப்படுத்தி வெளியே போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். இதால் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க.
அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகுது.
அடிக்கடி ஆக்சிடெண்ட்டாக ஆகுது.
இப்போ போஸ்டர் இருக்கிறதுனால அடிக்கடி வரோம் போகும்போது டூ வீலரில் போகிறவங்க அடிக்கடி அடிபட்டுறாங்க. 2 பேரும் இறந்துட்டாங்க. போன வாரம் கூட ஒருத்தர் குழந்தைக்கு பர்த்டேவுக்கு கேக் வாங்கிட்டு போனார். அதில் அந்த போஸ்ட்டில் அடிபட்டு இறந்துட்டார், ஸ்பாட் அவுட்டு. அதனால் இந்த போஸ்ட்டை கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் ஒரு 4 அடி கேப் இருக்குது, ரோட்லேயே இருக்குது, நெடுஞ்சாலைத்துறை ரோட்லேயே இருக்குது. அதை கொஞ்சம் தள்ளி போட்டு நிவர்த்தி இது சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் போகிற வர மக்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அதனால் டூ வீலர் ஓட்டும் போதோ இல்லை வண்டியில் வரும்போதோ கொஞ்சம் தயவு செஞ்சு பண்ணி கொடுங்க.
பொதுமக்களிடம் கருத்துக்கள் கேட்ட பின்பு சம்பந்தப்பட்ட மின்துறை உதவி பொறியாளர் திரு ஜியாவுதீன் அவர்களை நேரில் சந்தித்து இக்கம்பத்தை அகற்ற எந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்று கேட்டறிந்தார். உதவி மின் பொறியாளர் இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறையிடம் ஆலோசனை மேற்கொண்டு மின்கம்பம் உடனடியாக மாற்றி அமைக்கப்படும் என உறுதியளித்தார். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.